Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Natheera channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான summer drink recipe தான் பார்க்க போகிறோம். ஸோ 4 விதமான summer drink recipe தான் நம்ம வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வெயிலுக்கு சும்மா ஜில்லுன்னு குடிக்கிற மாதிரியான 4 ட்ரிங்க்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன ட்ரிங்க்ஸ் செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கிரேப் ஜூஸ் தான் செய்ய போகிறோம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா பச்சை திராட்சை இருக்கு இல்லையா, அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் வந்து கருப்பு திராட்சையும் எடுத்துக்கலாம், பச்சை திராட்சையும் எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். நான் இன்றைக்கி வந்து பச்சை திராட்சையில் இந்த ஜூஸை வந்து செய்ய போகிறேன். அதோட ஒரு சின்ன பீஸு இஞ்சி துண்டு, ஒரு சின்ன எலுமிச்சை பழத்தில் அரை எலுமிச்சை பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அந்த புளிப்பு சுவை வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக இந்த ஜூஸுக்கு தேவையான அளவு சுகர் வந்து நான் 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நாம் வந்து இதை மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதில் தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸ் வந்து அடித்து எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம ஒரு வடிகட்டி விட்டு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் எல்லா ஜூஸையுமே நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ நம்மளோட சூப்பரான கிரேப் ஜூஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஜஸ்ட்டு வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக ரோஸ் எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஜஸ்ட்டு வீடியோக்காக மட்டும்தான் நான் வந்து இதில் கலருக்காக நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். வேறு எந்த பர்பஸும் இல்லை. நீங்கள் வீட்டில் செய்யும்போது எந்த கலரும் சேர்க்க வேணாம். நான் வீடியோவில் காட்டும் போது நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மட்டுமே இந்த கலர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதோடு நம்ம கொஞ்சம் ஐஸ் க்யூப் வந்து சேர்த்து நம்மளோட கிரேப் ஜூஸை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ சூப்பராக பார்த்திங்கன்னா நம்ம grape juice first recipe ready ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லெசி செய்ய போகிறேன். இதுக்கு நல்ல கெட்டியான தயிராக ஒரு கப் எடுத்துக்கலாம்.
தயிர் வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும். தயிர் வந்து புளிப்பாக இருக்கக்கூடாது, நல்ல கெட்டியான தயிராக இருக்கணும். புளிப்பில்லாத தயிராக எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து லெசிக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சுகர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து இதை நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். ஸோ மிக்சியில் அடித்து எடுத்துட்டேன். நம்மளோட லெசியும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ சூப்பரான லெசி ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மேங்கோ மில்க் ஷேக் தான் செய்ய போகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மாம்பழத்தை நல்லா இந்த மாதிரி சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதோடு வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு டம்ளர் நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பால் சேர்த்துக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் வந்து நான் சுகர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்து இதையும் நம்ம மிக்சி ஜாரில் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். ஸோ நம்மளோட ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மேங்கோ மில்க் ஷேக்கும் ரெடி ஆயிடுச்சு. இதில் மட்டும் நான் மேலே கொஞ்சமாக பாதாம் பிசின் வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன் ஏற்கனவே, அதை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். பாதாம் பிசின் வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, அதனால் நம்ம எந்த ஜூஸ் செஞ்சாலும் அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முலாம்பழம் எடுத்துருக்கேன். அதை வச்சு தான் ஜூஸ் செய்ய போகிறோம். நான் வந்து அரை முலாம்பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுலேயும் ஒரே ஒரு டம்ளர் பால், தேவையான அளவு சுகர் வந்து சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து அடித்து எடுத்துக்கலாம். ஸோ நம்மளோட முலாம்பழம் ஜூஸும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த சம்மருக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் சூப்பராக இந்த 4 விதமான ஜூஸ் ரெசிப்பியை செஞ்சு பாருங்கள். கட்டாயமாக எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்த உடனே இந்த மாதிரி ஜூஸ் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயும் நான் கொஞ்சமாக பாதாம் பிசின் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சம்மருக்கு நல்லா ஜில்லுன்னு இதை ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கும்போது ரொம்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.